அனைவருக்கும் வணக்கம் மக்களே. நாம் இன்றைக்கி வந்து இந்து சமய அறநிலைத்துறையில் நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டில் இருக்க அருள்மிகு அர்த்தநாரி அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோயிலில் இருக்க காலியாக இருக்க ஒரு ஓட்டுநர் பணியிடத்தை தான் பார்க்க போகிறோம். இங்கே மொத்தம் நாலு வேக்கண்ட் இருக்குது. ஆனால் வந்து ஊதிய விகிதம் வந்து பார்த்திங்கன்னா தொகுப்பூதியத்தில் தான் கொடுத்துருக்காங்க. ஒம்பதாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா சொல்லியிருக்காங்க. இதுக்கு கல்வி தகுதி பார்த்திங்கன்னா எட்டாம் வகுப்பு தேர்ச்சி, கனரக வாகனம் அதாவது heavy vehicle driving driving licence வச்சுருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. ஃபஸ்ட் எய்டு சர்டிஃபிகேட் வச்சுருக்குன்னு சொல்லிடுறாங்க. அதாவது டிரைவராக வந்து இங்கே வந்து ஒன் இயர் வேலை செஞ்சதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் வேணும்னு சொல்லியிருக்காங்க. நல்ல ஹெல்த் பாடி இருக்கணும், அதாவது உடல் நலத்தில் எந்த விதமான குறைபாடும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் வந்து பொதுவான தகுதியில் வந்து விண்ணப்பதாரர் வந்து இந்து மதத்தை சார்ந்தவராகவும் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பதினெட்டு வயது நிறைவு செய்தவராகவும் நாற்பத்தைந்து வயது நிறைவு செய்யாதவராக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பம் வந்து சேர வேண்டிய கடைசி நாள் பார்த்திங்கன்னா நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் போட்டிருக்காங்க. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, விண்ணப்பத்தை வந்து நம்ம போஸ்டரில் தான் அனுப்பணும். எந்த விதமான ஆன்லைன்லேயும் அனுப்ப முடியாது. ஆனால் டவுன்லோட் பண்ணிக்கிறது நம்ம ஆன்லைனில் தான் டவுன்லோட் பண்ணிக்கலாம். விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி பார்த்திங்கன்னா உதவி ஆணையர் செயல் அலுவலர், அருள்மிகு அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோயில், திருச்செங்கோடு நகர் மற்றும் வட்டம், நாமக்கல் மாவட்டம், பின்கோடு ஆறு மூணு ஏழு இரநூத்தி பதினொன்று. விண்ணப்ப படிவத்தை வந்து எந்தெந்த வெப்சைட்டில் நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலான்றதை சொல்லியிருக்காங்க. அதுக்கான வெப்சைட் கீழே கொடுத்துருக்காங்க. இந்த முக்கியமான இன்ஃபர்மேஷன் காய்ஸ், இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த விதமான கட்டணமும் கிடையாது, சரிங்களா? இதர வித விவரங்களை வந்து திருக்கோயிலில் வந்து கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளுக்கு வீடியோவில் நம்ம போதுமான தகவலை கொடுக்குறோம், சரிங்களா? இப்போ தான் பார்த்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன். இந்த அப்ளிகேஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபோட்டோ ஒட்டணும், பதவியின் பெயர் ஓட்டுநர் பெயர் வந்து உங்கள் பே பேர் போடுங்க. தந்தை கவன கணவர் பாதுகாவலர் பேர் இருந்தால் போட்டுருங்க, சரிங்களா? அப்பா பேரை போடுங்க, இல்லை கணவர் பேரும் போடுங்க. பிறந்த தேதி மற்றும் வயது சான்று, அதாவது பள்ளி சான்று, பிறந்த தேதிக்கான பிறந்த தேதியை போடுங்க. பக்கத்தில் ஒரு பேக்கெட்டில் எத்தனை வயசு, அதாவது ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படி எவ்வளோ வயசு அப்படின்றத போடுங்க. அதுக்கு வந்து கட்டாயம் வந்து ஸ்கூல் மார்க் ஷீட் கட்டாயம் இணைக்கணும். டென்த்து மார்க் ஷீட் இருந்தால் இணைங்க, சரிங்களா? பாலினம் வந்து ஆண் பெண், ஆண் போடுங்க, இல்லை பெண்ணுன்னு போடுங்க. நிரந்தர முகவரி போடுங்க. ஆதார் அட்டை போ ஆதார் எண் போடுங்க. பட் ஆதார் எண்ணையும் வந்து இணைக்கணும், ஆதாரோடைய நகலையும் இணைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் தொலைபேசி எண் போடுங்க, இமெயில் அட்ரஸ் போடுங்க, கம்யூனிட்டி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் போடுங்க. கம்யூனிட்டி என்ன கம்யூனிட்டின்னு மென் மென்ஷன் பண்ணுங்கள். கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் என்க்ளோஸ் பண்ணுங்கள், சரிங்களா? இங்கே வந்து ஏஜ் மட்டும் போடுங்க. ஆ கல்வி தகுதி என்ன கல்வி தகுதி முடிச்சுன்னு போட்டிருக்காங்க. இதர தகுதி எக்ஸ்பீரியன்ஸ், நான் இங்கே வேலை செஞ்சேன் அங்கே வேலை செஞ்சேன் அப்படின்றத இல்லை, அங்கே அது அது வராது, சாரி கைஸ், அது வராது. இதர தகுதியில் என்னென்ன முடிச்சிருக்கீங்க அப்படின்றது போடுங்க. கான்டாக்ட் சர்டிஃபிகேட், அது ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி முன்னாடிக்கு ஏதோ ஒரு கெசட் ஆஃபீஸர்கிட்ட ஒரு கான்டாக்ட் சர்டிஃபிகேட், குட் சர்டிஃபிகேட்னு சொல்லுவாங்க. இதை படித்து ஸ்கூல்லேருந்து வாங்கலாம். உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற க்ளீனிங்க்கு போடுற அதிகாரிங்கிட்ட தான் வாங்கிக்கலாம். ஸ்கூல் டீச்சர், டுவெல்த்து டீச்சர் யார்கிட்ட இருந்தாலும் வாங்கிக்கலாம்.
சரிங்களா? அதான் நன்னடத்தை, அதாவது ஸ்கூல்லேயே வந்து நன்னடத்தை சான்று கேட்காங்க. முக்கியமான மென்ஷன் சீரியல் நம்பர் பதிமூணு பதினாலில் வந்து என்ன கேட்காங்கன்னா, ஒன்று வந்து பக்கத்தில் இருக்க கெசட் ஆஃபீஸர்ஸ், அதாவது கிரீன் இங்கில் சிக்னேச்சர் போகிற ஆஃபீஸர் காட்டியும் நீங்கள் ஸ்கூலில் கடைசியாக படிச்சும் போது பெறப்பட்ட நன்னடத்தை சான்று, ரெண்டு நன்னடத்தை கான்டாக்ட் சர்டிஃபிகேட் கேட்காங்க. என்ன சீரியல் நம்பர் பதினஞ்சில் பார்த்தீங்கன்னா குற்றவியல் கிரிமினல் கேசஸ் எதனா பெண்டிங்கில் இருக்கா, நீங்கள் எதனா பதிவு பண்ணியிருக்கீங்களா, நிலையை உணர்தா அல்லது தண்டனை வாங்கியிருக்கீங்களா அப்படின்னு மூணு விஷயங்கள் ஆ ஆ இ அப்படின்னு மூணு கேட்டிருக்காங்க. இதில் எதனா இருந்தால் கொடுங்க, இல்லைன்னா எல்லாத்தையும் இல்லைன்னு கொடுத்துருங்க. இதில் தான் பார்த்தீங்கன்னா சீரியல் நம்பர் பதினாறில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் கேட்காங்க. சரிங்களா? எக்ஸ்பீரியன்ஸ் எதில் இருந்தால் கொடுங்க, இல்லைன்னா வேணாம். பொதுவானவைன்றதுலேருந்து நீங்கள் எதுவும் போட வேணாம். சரிங்களா? சீரியல் நம்பர் பதினெட்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எதனா ஒரு கோயிலில் வந்து வேலை செஞ்சீங்களா அப்படின்றதையும் கேட்டிருக்காங்க. இதில் அதாவது மொத்தம் வேலை செஞ்ச இடத்தையும் பார்த்தீங்கன்னா ரெண்டு வீட்டு ரெண்டு இடத்துல கேட்டிருக்காங்க. நீங்கள் அதை வந்து ஃபில் பண்ணிடுங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் கீழே உறுதிமொழி ஆகிய நான் உங்கள் அப்பா பேர் போட்டு நான் மேலே இருக்க எல்லாத்துக்கும் நான் வந்து ப்ரூவ் பண்ணுறேன் அப்படின்றதுக்காண்டி ஒரு க கையெழுத்து போடுங்க. நாலு இடம். இணைப்பு பார்த்தீங்கன்னா பிறந்த தேதி இருக்க பள்ளிச்சான்று, ஆதார் கார்டு, இந்து மத சான்று சார்ந்தவருக்கு என்ன ஜாதி ஜாதி சான்று, கல்வி சான்று. பார்த்தீங்களா அஞ்சு ஆறுலேயும் பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் சர்டிஃபிகேட் கேட்காங்க. ரெண்டு கான்டாக்ட் சர்டிஃபிகேட் கேட்காங்க. நன்னடத்தை சான்று கேட்கலாம். ஒன்று பக்கத்தில் இருக்க கெசட் ஆஃபீஸர், இன்னொன்று வந்து நீங்கள் கடைசியாக படித்த கல்லூரி. அனுபவ சான்று இருந்தால் நீங்கள் லாஸ்ட்டாக எந்த ஆஃபீஸில் வேலை செஞ்சீங்களோ இல்லை ஏதோ ஒரு ப பர்டிகுலர் வீட்டில் வேலை செஞ்சீங்களோ அவங்ககிட்ட ஒரு பேப்பரில் எழுதி நீங்கள் வந்து இன்னார்லேருந்து இன்னார் வரைக்கும் இந்த சம்பளத்தில் வந்து இவ்வளோ ஊதிய இவ்வளோ நாட்கள் வந்து வேலை செஞ்சாங்கன்றதையும் எழுதி வாங்கிக்கோங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் சுய விளம்பரமிட்ட ஒரு ஒரு போஸ்ட் என் கவரை வந்து என்க்ளோஸ் பண்ணிடுங்க. அதில் வந்து இருபத்தஞ்சி ரூபா வரைக்கும் ஸ்டாம்ப் போட்டு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நிபந்தனைகள்: விண்ணப்பதாரர் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆம் தேதி பதினெட்டு வயசு. நம்ம இது ஏற்கனவே பார்த்து தான் காய்ஸ். பதினெட்டு வயசு ஆனவரும் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினெட்டு வயசு ஆனவராகவும் நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே போகாதவாறு இருக்கணும். கட்டாயம் அவன் இந்து மதத்தை சார்ந்தவராக இருக்கணும். அதாவது கொடு கொடுத்த டேட்டுக்குள்ளே கரெக்டாக வந்து அப்ளிகேஷன் வரணும். சரிங்களா? கொடுத்த டேட்டுக்கு அப்புறமா வர அப்ளிகேஷன் வந்து நிராகரிக்கப்படும் அப்படின்றதும் சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதி இணைக்கணும், ஆதார் கார்டை இணைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ஆதார் அட்டை இணைக்கிறோம், அதுவே நம்மளுக்கு போதுமானது. வயதிற்கான சான்றா சான்றா வந்து அது ஏஜ் சர்டிஃபிகேட் வந்து பார்த்திங்கன்னா இதுவும் இணைக்கலாம், அதாவது டிசி கூட இணைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபுல்லாக ஃபுல் இன்கம்ப்ளீட்டாக இருக்க அப்ளிகேஷன் ரிஜெக்ட் பண்ணியிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது செலெக்ஷன் பண்ணுற பர்சன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அர்த்தநாரீஸ்வரர் கோயிலில் தான் வேலை செய்யணும் இல்லை, அந்த அந்த மாவட்டத்தில் இருக்க இந்த அறநிலைத்துறை நியமிக்கிற எந்த ஒரு இடத்துலையும் போய் நீங்கள் பணி செய்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்கள் அனுப்புகிற கவர் மேலே வந்து பார்த்திங்கன்னா எந்த பதவிக்காக விண்ண விண்ணப்பிக்கிறோம், அப்ளைடு போஸ்ட் ஃபார் டிரைவர் அப்படின்னு மென்ஷன் பண்ணி போடுங்க. டி நேர்முக தேர்வில் கலந்து கொள்வது கொள்ள கலந்து கொள்வதற்கு வந்து எந்த விதமான பயணப்படி வழங்கப்படாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அசல் ஆவணங்களை வந்து கட்டாயம் வந்து நேரில் இன்டர்வியூ அப்போ சப்மி சப்மிட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இது வந்து ஜென்ரல் தான். இப்போ சீரியல் நம்பர் பன்னெண்டு ஜென்ரலும் பதிமூணு வந்து ஜென்ரல். ஸோ பதினாலு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எந்தெந்த சர்டிஃபிகேட்ஸ் ப்ரொவைட் பண்ணுறீங்க இல்லைங்களா, அந்த ப்ரொவைட் பண்ணுற எல்லா சர்டிஃபிகேட்டையும் வந்து ஜென்யூன்ஸ் கேட்பாங்களாம். எந்தெந்த ஒரு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வாங்கினீங்கன்னா த நேராக தாலுகா ஆஃபீஸுக்கு வந்து அவங்க லெட்டர் அனுப்பி இந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் ஒரிஜினலாக இல்லை போலியா அப்படின்றது வந்து கட்டாயம் கண்டுபிடிப்பாங்க. அதாவது இப்போ திருக்கோயிலுக்கு அறநிலைத்துறைக்கு எதிராக ஏதாவது வழக்கு தொடர்ந்தீங்கன்னா, இல்லை அந்த வழக்கு தொடர்ந்தோருடைய வாரிசுகளாக இருந்தீங்கன்னா கட்டாயம் நீங்கள் வந்து விண்ணப்பிக்காதீங்க. விண்ணப்பிச்சிங்கனாலே உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து நிராகரிக்கப்படும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அவ்வளோதான் கைஸ், இதில் வேறு எதுவும் பெருசாக இல்லை. Thank you.